பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ மாலினி வந்து சொல்கிறாங்க, இவ சொல்கிறது எதுவுமே நீ நம்பாத, இவ ரொம்பவே மோசமானவ, இவன் வந்து உன்னுடைய மனசை மாற்றணுன்றதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான். என்ன மாதிரி வந்து நீ மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஆகக்கூடாது, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜெனி ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து நம்ம எழில் வந்து, இங்கே பாரு ஜெனி, உன் புருஷன் மேலே நீ நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தீன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. இருந்தாலும் நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த காட்டுறேன், அதை பார்த்ததுக்கு அப்புறமாவது நீ நம்புவியான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அதில் வந்து நம்ம செழியன் பேசினது, அதுக்கு மாலினி ரிப்ளை கொடுத்ததுன்னு எல்லாமே இருக்கு. இதை பார்த்ததும் இதுக்கு மேலே நீ என்ன சொல்ற சொல்லு, இதுக்கு மேலே வந்து நீ சொல்றத வந்து நீ கேட்கணுமா நம்பணுமா நம்ப கூடாதான்றத நீ தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் எழில் சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறாங்க நம்ம ஜெனி, ஜெனி என்ன முடிவு எடுக்க போறாங்கன்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.